இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே வந்து நம்ம டீ கடையில் இருக்கிற அந்த முட்டை கேக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம வீட்டிலேயே நம்ம வந்து கோதுமை வச்சு ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நம்ம எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு 2 கப் வந்து கோதுமை மாவு எடுத்துக்கலாம். நம்ம இது வந்து கோதுமை மாவில் தான் இப்போ நம்ம வீட்டில் செய்கிறோம். கடைகளில் பார்த்திங்கன்னா நம்ம மைதா மாவில் செய்வாங்க. நம்ம கோதுமை மாவுலேயே அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்லேயே நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ 2 கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கோம். அதுக்கு வந்து 1 கப் சர்க்கரை எடுத்துக்கலாம். அளவு வந்து நம்ம பார்த்திங்கன்னா இந்த ஒரு எந்த கப் எடுக்கிறோமோ அதே கப்பில் நம்ம அளவு எடுத்துக்கலாம். அப்போ வந்து பொருட்கள்லாம் அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ 2 கப் மாவுக்கு வந்து 1 கப் சர்க்கரை, ஒரு 5-6 ஏலக்காய் வந்து நல்லா நம்ம மிக்சியில் சர்க்கரையை அரைச்சிட்டு ஏலக்காயை சர்க்கரையை அரைச்சிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு அரை கப் ரவை சேர்த்துக்கலாம். வெள்ளை ரவை நம்ம சேர்த்துக்கணும். இப்போ அதையும் வந்து நம்ம வந்து இதில் கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேனல்லே பார்த்திங்கன்னா வந்து நிறையா ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ்லாம் வந்து வீட்டிலேயே செய்கிற அனைத்து ரெசிபீஸும் இருக்குது. அதோட லிங்க்லாம் நான் கீழே கொடுக்குறேன். நீங்கள் வந்து சிம்பிளாக டேஸ்ட்டாக நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம் எல்லா ரெசிபியுமே. நீங்களே விருப்பப்பட்டு அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் அப்படியே நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் இன்னும் கொஞ்சம் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எங்கள் சேனல் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி அடைகிறதுக்கு. நீங்கள் நிறைய வந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். அப்படியே நம்ம சமையல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம அப்படியே ஒரு லைக்கும் பண்ணிடுங்க, ஷேர் கமெண்ட்லாம் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் வந்து உப்பு சேர்த்துருக்கோம். அதே சமயம் பேக்கிங் சோடாவும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூனில் டீஸ்பூனில் சேர்த்துக்கிட்டால் போதும். ஃபஸ்ட்டு அந்த ட்ரையான மாவெல்லாம் அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தயிர் வந்து ஒரு அரை கப் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் வந்து தயிருக்கு பதிலாக நீங்கள் ஒரு முட்டை சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து தயிர் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா நம்ம இந்த மாவை நல்லா தயிர்லேயே வந்து நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சர்க்கரை சேர்த்துருக்கனால வந்து அதில் கொஞ்சம் ஈரப்பதம் வரும். சர்க்கரை மெல்ட் ஆகி வர்றப்ப தண்ணி அதனால் வந்து பார்த்து அளவாக சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு அரை கப் தண்ணி எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா நம்மளுக்கு இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கையை கொஞ்சம் கழுவிட்டு தான் நம்ம இது பண்ணணும். இல்லைன்னா அப்படியே கையில் ஒட்டிகிட்டு இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து சர்க்கரை இருக்கிறனால கையை கழுவிட்டு நம்ம ஈர கையோடு நம்ம வந்து அதை உருட்டி இது பண்ணோம்னா நம்மளுக்கு கையில் ஒட்டாமல் வரும். ஒரு 10 நிமிஷம் நல்லா அது ஊறட்டும். ஏன்னா ரவை நம்ம சேர்த்துருக்கனால கொஞ்சம் ஊறினா தான் நல்லாயிருக்கும். அந்த அடுப்பில் வந்து நம்ம வந்து எண்ணெய் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இப்படி அது வந்து எண்ணெய் வந்து ஓரளவுக்கு சூடேறினா போதும். ரொம்ப பொங்கி கொதித்து வர தேவையில்லை. கொஞ்சம் சூடேறினதுக்கப்புறம் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து இந்த அளவுக்கு நம்ம உருட்டிக்கலாம். தீ வந்து நம்மளுக்கு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும்.
நல்லா சூடேறி நம்மளுக்கு வந்து அந்த லைட்டாக நல்லா சூடு தெரியும், லைட்டாக ஆவி வரும். அந்த டைமில் நம்மளுக்கு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி உருண்டைகளை நம்ம உருட்டி நம்ம வந்து ஒரு 4-5 ஒரு ஒரு பேச்சாக நம்ம சேர்த்துக்கலாம். பார்த்தா இப்போ நம்மளுக்கு வந்து ஷேப் வந்து சின்னதாக இருக்கும். நம்ம வந்து வெந்து வர்றப்ப அப்படியே டபுளாகி பெருசாகி வரும். உருண்டைகளை போட்டோன்னே நம்ம வந்து கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் அடியில் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி செவந்து வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம திருப்பணும். அப்போ தான் நம்மளுக்கு ஒட்டாமல் நல்லா வரும். இப்போ நம்ம வந்து இந்த உருண்டைகள்லாம் நம்ம வந்து அப்படியே அலங்காமல் திருப்பி விட்டுட்டு நல்லா செவக்க எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் நம்ம வைக்கிறப்ப தான் வந்து நம்மளுக்கு நல்லா செவந்து நல்லா வரும். பாருங்கள், நல்லா நம்மளுக்கு நல்லா புஷ்ஷுன்னு நல்லா வெடித்து நல்லா பெருசாக நம்மளுக்கு ஷேப் நல்லா பெருசாகி வந்திருக்கு. நம்ம போட்ட சைஸோட நம்மளுக்கு வந்து டபுள் சைஸ் ஆகிருக்கு. அலங்காமல் அப்படியே வந்து கீழே மேலே பிரட்டி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வெந்துருச்சுங்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து அந்த பாருங்கள், இப்போ கொஞ்சம் நேரம் நிறைய வருது, அப்புறம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிக்கும். அந்த டைமில் நம்ம வந்து நல்லா கலரும் சேஞ்ச் ஆகி வந்திருக்கும். அப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு எப்படி கடையில் வாங்குறத விடவே நல்லா சூப்பராக வெடித்து நல்லா அருமையாக வந்திருக்கு. இந்த ரெசிபி செய்கிறது வந்து ரொம்ப சிம்பிள் தான். கரெக்டான அளவுகள் மட்டும் கரெக்டாக நம்ம சேர்த்துட்டோன்னா போதும். சேர்த்து நம்ம கரெக்டாக பக்குவமாக பிசைஞ்சு இதை செய்ய வேண்டியதுதான். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. மைதா மாவு சேர்க்காம கோதுமை மாவுலேயே அவ்வளோ ஒரு சூப்பர் டேஸ்ட்டு. மேலே வந்து கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 2 கப் மாவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 3 பேச்சா நான் மாவு போட்டேன். அது வந்து ஒரு 15 உருண்டைகளாக வந்துச்சு. சூப்பராக பாருங்கள், ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அருமையாக இருக்குது. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே லைக், ஷேர், கமெண்ட்லாம் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க. நன்றி.